நண்பர்களே, நான் இப்பொழுது ஜிப்ரால்டர் என்ற இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஜிப்ரால்டர் தான் ஸ்பெயின் வரலாற்றை புரட்டி போட்ட ஒரு இடமாக இருக்கிறது. இதோ எனக்கு இந்த பக்கமாக கடலும் இந்த பக்கமாக மலையும் இருக்கிறது. அதில் இந்த பக்கமாக வட ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த மொரோக்கோவின் தஞ்சீர் நகரம் இருக்கிறது. இந்த பக்கமாக ஸ்பெயின் இருக்கிறது. இந்த இடத்திலே தான் ஸ்பெயினுடைய படையெடுப்பு, 800 வருடகால முஸ்லிம்களின் ஆட்சியின் துவக்கம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆப்பிரிக்க கண்டத்திலே இஸ்லாம் முழுவதுமாக பரவி அங்கே பெரும் இஸ்லாமிய ஆட்சி நிலவிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே தான் ஆப்பிரிக்க கண்டத்தை தாண்டி ஐரோப்பா கண்டத்துக்குள்ளே இஸ்லாம் நுழைகிறது. அதன் மூலமாக பெரும் வெளிச்சம் ஒன்று ஐரோப்பாவுக்குள் வீசி 800 வருட காலம் இஸ்லாமிய ஆட்சி ஒன்று நடக்கிறது. அந்த வரலாற்றைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்களை அதிகம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கொமெண்ட்களை கட்டாயமாக எழுதுங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். அத்தோடு இந்த வீடியோவை சேவ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு கூட உங்களுக்கு இந்த வரலாற்றை திரும்பவும் கேட்டுக்கொள்ளலாம். இனி உங்களை நான் 7ஆம் நூற்றாண்டுக்குள் அழைத்துச் செல்கிறேன். நீங்களும் என்னோடு 7ஆம் நூற்றாண்டுக்குள் நுழைகிறீர்கள். இந்த பக்கமாக மொரோக்கோவின் தஞ்சீர் இருக்கிறது. இந்த பக்கமாக ஸ்பெயின் இருக்கிறது. Tariq bin Ziyad அவர்கள் இங்கே வந்திறங்குகிறார்கள். அதற்கு முன் இந்த இடம் எந்த பெயரில் அழைக்கப்பட்டதென்பது தெரியாது. ஆனால் இந்த குன்றுக்கு கீழே இவர் வந்து இறங்கியதன் காரணமாக இந்த மலைக்கு பெயர் வைக்கிறார்கள். அவர் இந்த மலைக்கு பக்கத்திலே வந்திறங்கியதும் இந்த இடத்துக்கு ஜபல் அல் தாரிக் என்று பெயர் வைக்கப்படுகிறது. அன்றிலிருந்து 7ஆம் நூற்றாண்டிலிருந்து சுமார் 1000 வருடங்கள் வரைக்கும் ஜபல் அல் தாரிக் என்று அழைக்கப்பட்ட இந்த இடம் அதற்கு பிறகு ஜிப்ரல்டார் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது இந்த இடம் ஜிப்ரல்டார் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த மலைக்கு ரொக் ஆஃப் ஜிப்ரல்டார் என்றும் இந்த ஊருக்கு ஜிப்ரல்டார் என்றும் பெயர் மாற்றம் செய்யப்படுகிறதை பார்க்கின்றோம். இனி ஸ்பெயின் வரலாறு நீண்ட ஒரு வரலாறு. அதை சுருக்கமாக முடிப்பதென்றால் மிகவும் கடினமான ஒரு காரியம் இருந்தாலும் நான் உங்களுக்கு இயன்ற வரையிலே இந்த வரலாற்றை சுருக்கமாக தர முயற்சிக்கின்றேன்.
Tariq bin Ziyad அவர்கள் ஒரு படைத்தளபதியாக இருக்கின்றார். மொரோக்கோவின் அந்த ஆப்பிரிக்க பகுதியிலே ஆளுநராக இருந்தவர்தான் மூசா பின் நுசைர் என்பவர். இந்த ஆளுநரின் கட்டளைக்கேற்ப இந்த தளபதி சுமார் 7000 பேருடன் வந்திறங்கிய பிரதேசம்தான் இது. இந்த இடத்திலே 7000 பேருடன் வந்திறங்கியதும் இவருக்கு முன்னால் எதிரி, பின்னால் கடல், தப்பிச் செல்ல வழியே இல்லை என்ற ஒரு ஆக்ரோஷமான ஒரு பேச்சை அவர் நிகழ்த்துகிறார். சில வரலாற்று குறிப்புகளிலே அவர் வந்த அனைத்து படகு அல்லது கப்பல்களையும் எரித்து விட்டதாக சொல்லுகிறார். ஏனென்றால் இங்கே ஒன்றோ எதிர்த்து போராட வேண்டும், போகவும் முடியாது என்ற நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் என்று வரலாற்று குறிப்பொன்றும் சொல்கிறது. எது எப்படியோ இங்கிருந்து அவர்கள் சுமார் 14 நாட்கள் வரைக்கும் முன்னோக்கி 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 செல்கிறார்கள். அந்த செல்கின்ற வழியிலேதான் பல அந்த முன்னோக்கி செல்கின்ற வழியிலே டெலோடோ என்ற ஆற்றங்கரையிலே ஒரு சிறிய யுத்தம் நடைபெறுகிறது. அந்த யுத்தத்தை Tariq bin Ziyad அவர்களுடைய படை இலகுவாக வெற்றி கொள்கிறார்கள். இந்த ஸ்பெயினின் பூகோள வரலாற்றை எனது ஏனைய வீடியோக்களிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது நான் சுருக்கமாக வரலாற்றுக்குள் செல்கிறேன். இந்த யுத்தத்துக்கு பிறகு அவர்கள் இன்னும் நேராக செல்கிறார்கள். இப்படி ஸ்பெயின் அரசரின் வீழ்ச்சி, இந்த அரசர் கொல்லப்படுகிறார் அல்லது காணாமல் போனவுடன் ஸ்பெயினுடைய ஆட்சி முஸ்லிம்களின் கைகளுக்குள்ளே வருகிறது. இப்படி Tariq bin Ziyad அவர்களின் வெற்றிக்கு பிறகு மூசா பின் நுசைர் அவர்களும் இன்னும் 5000 பேருடன் இங்கே வந்து கிரனாடா, கொர்துபா, செவில்லா, டொலேடோ போன்ற பகுதிகளை அவர்களின் ஆளுகைக்குட்படுத்துகிறார்கள். அதற்கு பிறகு ஐபீரிய தீபகற்பம் என்கிற முழு ஸ்பெயினும் அதனைச் சேர்ந்த போர்த்துக்கல்லும் ஏன் பிரான்சின் சில பகுதிகளும் முஸ்லிம்களின் ஆட்சிக்கு கீழ் வந்துதான் 800 வருடகால ஆட்சி நீடித்து சென்ற வரலாறு தொடங்கிய இந்த இடத்திலேதான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். Tariq bin Ziyad அவர்கள் மொரோக்கோவைச் சேர்ந்தவர், பாபர் இனத்தைச் சேர்ந்தவர். அவர் கூட்டி வந்த 7000 படை வீரர்களும் அதிகூடுதலாக பாபர் இனத்தைச் சேர்ந்தவர்கள். அதற்கு பிறகு இங்கே குடியேறிய பல பாபர் இனத்தவர்களும் அரேபிய இனத்தவர்களும் விசாலப்படுத்தி சென்று கொண்டிருந்த நிலைமையிலேதான் இந்த ஆட்சிக்கு போட்டி நிலவியது. சுமார் 10ஆம் நூற்றாண்டு ஆகும் பொழுது யாரெல்லாம் ஆட்சிக்கு வர வேண்டும், யாரெல்லாம் ஆட்சிக்கு வரக்கூடாது, யாருக்கெல்லாம் ஆட்சி வேண்டும் என்ற ஆசைகளும் பேராசைகளும் நிறைந்து இந்த முஸ்லிம் ஆட்சிக்குள்ளே வெடிப்புகள் சிறுக சிறுக உருவாகி பெருவெடிப்பாக மாறித்தான் இங்கே பல குழப்பு நிலைகள் உருவாகி ஐரோப்பாவுக்கு அறிவை கொடுத்தவர்கள், ஐரோப்பாவுக்கு விஞ்ஞானத்தை கொடுத்தவர்கள், பல்கலைக்கழகங்களை அறிமுகப்படுத்தியவர்கள், மருத்துவத்தை அறிமுகப்படுத்தியவர்கள், ஏன் வார்ட் சிஸ்டம் என்ற ஒரு முறையை மருத்துவத்துறையிலே அறிமுகப்படுத்தியவர்கள், அறுவை சிகிச்சை உபகரணங்களை 5 நூற்றாண்டுகள் இந்த ஐரோப்பா பாவிக்கும் அளவுக்கு உருவாக்கியவர்கள், விவசாயத்திலே இங்கிருந்து மொரோக்கோ வரைக்குமான புரட்சியை ஏற்படுத்தியவர்கள், ஏன் பல உணவுப் பொருட்களை ஸ்பெயினுக்குள் அறிமுகப்படுத்தியவர்கள். இன்றும் அவர்களுடைய சமையலறைகளிலே அவர்கள் அறிமுகப்படுத்திய உணவுகள் இல்லாமல் சமையல் இல்லை என்ற அளவுக்கு ஸ்பெயின் ஒன்றர கலந்து நிற்கும் இந்த கலாச்சாரங்களை அறிமுகப்படுத்தி 800 ஆண்டுகள் வியாபித்த ஒரு ஆட்சி ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து ஐரோப்பா வரைக்கும் விரிந்து அகண்ட அந்த இஸ்லாமிய ஆட்சி 800 வருடங்களுக்கு பிறகு வீழ்ச்சி கண்டதென்பது இந்த ஆட்சியாளர்கள், இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள், இன்றைக்கு இருக்கும் ஆட்சியாளர்களும் சிந்திக்க கடமைப்பட்டவர்கள். ஏன் இப்படி நடந்தது? இந்த விடயங்களை எனது அடுத்தடுத்த வீடியோக்களிலே உங்களோடு பகிரவிருக்கின்றேன். தொடர்ந்தும் எனது வீடியோக்களை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். எனது வீடியோக்களை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தால் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், சேவ் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்களை அதிகமாக ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்தும் ஸ்பெயின் பயணத்தின் ஏனைய வீடியோக்களை நான் உங்களுக்காக தர இருக்கின்றேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஸ்பெயினுக்குள் பயணித்து அந்த உணர்வை பெற்று இந்த வரலாற்றை ஓரளவுக்காவது புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே அடுத்த வீடியோக்களிலே உங்களை சந்திக்கும் வரை இதோ ஜிப்ரல்டார் என்று இப்பொழுது அழைக்கப்படுகின்ற ஜபல் தரிக் மலைக்குன்றிலிருந்து உங்களோடு நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். உங்களோடு நான் ஹிஷாம்.